எம்ஜிஆர் காலத்திலிருந்தே மிக முக்கியமான நிர்வாகியாக இருக்கிறார் செங்கோட்டையன் அதிமுகவை பொறுத்த வரைக்கும். இப்ப அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக மூத்த முக்கிய நிர்வாகிகள் யாராவது வந்திருக்கிறாங்களா நிகழ்விடத்திற்கு?
தற்பொழுது வீட்டிலிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய செங்கோட்டையன் அதற்கு முன்பாக அங்கு சில நிர்வாகிகளை சந்தித்து இருக்கிறார். இந்த பகுதியில் பொறுத்தவரைக்கும் முக்கிய நிர்வாகிகள் யாரும் இல்லாத போதிலும் அவரது ஆதரவாளர்கள் இங்கே குவிந்திருக்கிறார்கள். செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வரக்கூடிய செங்கோட்டையன் இந்த விஷயத்தில் இந்த இடத்தில் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறத இப்போதைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் இங்கே வர இருக்கிறார். அவருடன் யாதரவு மூத்த நிர்வாகிகள், அதிமுகவுடைய முக்கிய பிரமுகர்கள் யாரெல்லாம் வருவார்கள் அப்படிங்கிறது இன்னும் சற்று நேரத்தில் தெரிந்துவிடும் ஆனந்தி. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு முக்கியமான இந்த நாளில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லும் அப்படிங்கிற ஒரு உத்தரவும் வந்திருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பு இருக்கு. சற்று முன்னதாக பார்த்தோம், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் குறிப்பிட்டிருந்தார். அதாவது செங்கோட்டையன் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர், அவர் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துவிட்டு தனது கருத்தை பதிவு செய்வேன் அப்படின்னு ஓபிஎஸும் சொல்லியிருக்கிறாரு. இந்த போல ஒவ்வொருத்தருக்கும் கட்சி தொண்டர்கள் மட்டுமல்ல, செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, மூத்த நிர்வாகிகள், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், அரசியல் ஆர்வலர்கள் என பல்வேறு தரப்பினரையும் எதிர்பார்ப்பை தூண்டி இருக்கிறது இந்த செய்தியாளர் சந்திப்பு அப்படின்னே சொல்லலாம். மனம் திறந்து என்ன பேச போகிறார் செங்கோட்டையன் அப்படிங்கிறதா இப்போதைய கேள்வியாகவும் இருக்கிறது. அதற்கான விடை இன்னும் சற்று நேரத்தில் கிடைத்துவிடும் அப்படிங்கிறதுனால அனைவருமே என்ன சொல்ல போகிறார் செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை காத்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இன்னும் சற்று நேரத்தில் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் செய்தியாளர் சந்திப்புக்கும் வந்து விடுவார். செய்தியாளர் சந்திப்பில் அவர் திறக்கக்கூடிய, மனம் திறந்து பேசக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வந்துவிடும். குறிப்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அதிமுகவில் பிரிந்திருக்கும் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரல் ஏற்கனவே எழுந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் அதிமுகவில் இருந்து விலகி அன்வர் ராஜா போன்றவர்கள் திமுகவில் இணைந்தாலும் கூட செங்கோட்டையன் போன்றவர்கள் உறுதியாக இது போன்ற ஒரு நடவடிக்கையில் ஈடுபட மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் ஏற்கனவே சொல்லப்பட்டு இருக்கு. எனவே இப்போது இவர் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிற விஷயத்துல அதிமுக வட்டாரத்தில் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், பிரிந்து கிடைக்கும் அனைவரையும் ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திக்க வேண்டும். அப்படி அதிமுகவில் பிரிந்திருக்கும் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றியை உறுதியாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. எனவே செங்கோட்டையன் இந்த பிரிந்திருக்கும் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் முன்வைப்பார் பெரும்பாலானோர் சொல்லுகிறார்கள். இருந்த போதிலும் கூட யூகங்கள் பலவாக இருந்தாலும் செங்கோட்டையன் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத முக்கியமான கேள்வியா இருக்கு. அதற்கான விடை இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும் ஆனந்தி.
கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் முக்கிய முகமாக பார்க்கப்படுகிறார் செங்கோட்டையன். அந்த பகுதியில தான் திரு edappadi palanisamy அவர்களுக்கும் ஆதரவு அதிகமாக இருக்கிறது. இரண்டு பேருக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பனிப்போர் எப்பத்திலிருந்து ஏற்பட்டதா சொல்லப்படுது?
உறுதியாக, அதாவது செங்கோட்டையனுடைய வரலாறை பார்த்தோம் அப்படின்னாக்கா 1977ஆம் ஆண்டு அப்போது எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இருந்து முதல் முறையாக சட்டமன்றத்திற்கு தேர்வானவர் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லலாம். அதன் தொடர்ச்சியாக 9 முறை சட்டமன்றத்திற்கு தேர்வாகி எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் எம்ஜிஆருடன் மிக நெருக்கமானவராகவும் இருந்திருக்கிறார். மிக விசுவாசம் மிகுந்த நபர் அப்படின்னும் பார்க்கப்படுது. எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக அதிமுகவிற்கு தலைமை ஏற்ற ஜெயலலிதாவிற்கும் மிக நெருக்கமானவர் என்றே செங்கோட்டையனை குறிப்பிடுவார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஜெயலலிதாவின் தேர்தல் பரப்புரை பயணங்களை வகுத்து கொடுப்பவர் இவர் செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இவருக்கு இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, அதாவது பல இலாக்காக்களில் பல துறைகளில் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். வேளாண் துறை, தற்போது edappadi palanisamy அமைச்சரவையில் கூட கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். இப்படி பல அமைச்சர்களாக இருக்கக்கூடிய இவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்பு அப்படிங்கிறது கட்சியில் தனக்கு மூத்த நிர்வாகியாக தனக்கு உரிய முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறத முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மனக்கசப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போல இந்த ஈரோடு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் edappadi palanisamy தலைமை பொறுப்பு ஏற்ற பிறகு இவருக்கான அந்த அங்கீகாரம் குறைந்து கொண்டே இருந்தது. இவருக்கு மிகுந்த ஒரு வேதனை ஏற்படக்கூடிய விஷயமாக பார்க்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் இந்த மனக்கசப்பு அப்படிங்கிறது ஒரு பனிப்போராக அமைதியாக இருந்தது. ஆனால் கடந்த பிப்ரவரி மாதம் திருப்பூரில் நடைபெற்ற அவிநாசி அத்திக்கடவு திட்ட பாராட்டு விழாவில் இவர் பங்கேற்காதது அதை வெளிப்படையாக காண்பித்தது. இருந்த போதிலும் கூட அதற்கு செங்கோட்டையன் கூறிய பதிலானது அந்த பாராட்டு விழாவில் முன்னாள் முதலமைச்சர்கள் கட்சியின் முக்கியமாக அதாவது தெய்வங்களாக தொண்டர்களால் பார்க்கப்படக்கூடிய எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்கள் வைக்காத காரணத்தினால்தான் அந்த விழாவில் பங்கேற்கவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் பதிவு பண்ணியிருந்தாரு. அதாவது மனக்கசப்பு அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிந்த பின்னும் கூட கருத்துக்களில் கவனமாக கையாண்டிருக்கிறார் செங்கோட்டையன். ஆனால் தற்பொழுது நேற்று, அதாவது ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்கள் சந்திக்கும் போது அவர் கூறிய முக்கியமான விஷயம் 5ஆம் தேதி அன்று மனம் திறந்து பேசுகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்ல அப்போதிருந்தே ஒரு பரபரப்பு தொற்றிக் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக அவரிடம் என்ன விஷயம் அப்படிங்கிறத கேட்க முயற்சி பண்ணாலும் கூட பல கருத்துக்கள் அவரை பற்றி எழுதிக் கொண்டே இருந்தன. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த நேரம் அவர் செய்தியாளர் சந்திப்பில் மனம் திறக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த நேரம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த செய்தியாளர் சந்திப்பில் செங்கோட்டையன் கூறுவது என்ன, அவர் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத முக்கியமான விஷயமா இருக்கு. ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல அடுத்த கட்ட நகர்வு செங்கோட்டையன் என்ன செய்ய போகிறார் என மூத்த நிர்வாகி, அதிமுகவில் மூத்த நிர்வாகி பிரதான எதிர்கட்சியாகவும் தற்பொழுது இருக்கிறது. பல முறை ஆட்சி கட்சியில் அமைந்த ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கக்கூடிய முக்கியமான Tamil Nadu டின் முக்கியமான கட்சியாக பார்க்கப்படக்கூடிய அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அசாதாரணமான சூழ்நிலைக்கு தீர்வு இவரது பேச்சில் இருக்குமா, அல்லது இவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தற்போதைய தலைமையான எடப்பாடி பழனிசாமிக்கு பாதகங்களை ஏற்படுத்துமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகள் அனைத்திற்கும் இன்னும் சற்று நேரத்தில் விடை தெரிய வரும். ஆனந்த்.